Kurukshetra போர் முடிந்த பிறகு 36 ஆண்டுகள் கழித்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு வேடுவனால் கொல்லப்பட்டார். அதோடு துவாபர யுகம் முடிய கலியுகத்தின் கொடூர ஆட்டம் ஆரம்பித்தது. அப்போது கலிபுருஷர் ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்த பாண்டவர்களுள் பேரனான பரிசித்திடம் தங்களுடைய நாட்டில் பிரவேசிக்க போவதாக கூறினார். வெகுண்டெழுந்த பரிசித் தான் உயிரோடு உள்ளவரை அதற்கு நான் அனுமதி வழங்க மாட்டேன் என்று கூறினாலும் இறுதியில் 5 இடங்களில் மட்டும் கலி இருக்கலாம் என்ற நிபந்தனை விதிக்கிறார். சூதாட்ட இடங்கள், மது கூடங்கள், காம எண்ணங்களை அதிகரிக்கும் இடங்கள், மாமிச கூடங்கள் மற்றும் தங்கம் என்று இவற்றில் மட்டும் அனுமதி அளித்த பரிசித்திற்கு அன்று நடக்கப் போகும் விபரீதம் தெரியவில்லை. பரிசித் தலையில் தங்க கிரீடம் அணிந்திருந்ததால் கலி அதற்குள் சென்று விடுகிறார். இதனால் அவருடைய புத்தி தடுமாறுகிறது. அவருடைய அமைச்சர்கள் மற்றும் நாட்டு மக்கள் என்று இந்த 5 இடங்கள் மூலமாக ஒட்டுமொத்த ராஜ்யத்தையும் கலிபுருஷர் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். இதன் மூலம் தீய எண்ணங்கள் மக்கள் மனதில் படிப்படியாக பரவ ஆரம்பித்தது.